சூடா சக்கரை பொங்கல். ஹாய் my families, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with Rubi style. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Aayutha poojai வீடியோ தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் இனிய Aayutha poojai நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சாச்சு. நைட்டே நான் சாணியெல்லாம் மொழுகி எல்லாமே பண்ணிட்டேன். காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சனால இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? ஆயுத பூஜைனாலே தெரியும், எல்லார் வீட்லயும் சக்கரை பொங்கல் இருக்கும், சுண்டல் இருக்கும். நம்ம வீட்ல அதே தாங்க இன்னைக்கு. சூடா சக்கரை பொங்கல், சுண்டல், கருப்பு சுண்டல், முட்டைக்கோஸ் பொரியல், சாம்பார், வடிச்ச சாப்பாடு, இதெல்லாமே தான் நம்ம இன்னைக்கு Aayutha Poojai special. அது போக பொரி, பொட்டுக்கடலை, வாழைப்பழம், பழம், தேங்காய் எல்லாமே இருக்கு. அது நம்ம பூஜை பண்றப்ப இலையில என்னென்ன வைக்கிறோங்கிறத பார்க்கலாம். ஆயுத பூஜைங்கிறது ஆயுதத்துக்கு மட்டும்தான் அப்படிம்பீங்க. ஆமா, ஆயுதத்துக்கு மட்டும்தான். ஆயுதத்துக்காகவே இங்க பாருங்க எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு எங்க வீட்டுக்காரர். இதே நமக்கு வாங்கிட்டு வானா கூட இவ்வளவு வாங்கிட்டு வர மாட்டாரு. இன்னைக்கு Aayutha poojai, ஆயுதத்துக்கு இவ்வளவு பழம், இவ்வளவு பூவு, என்ன விசேஷம் நடக்குதுன்னு பாருங்க. ஆஹ் நான் போகல, அவர் தான் போயிட்டு மார்க்கெட்ல போயிட்டு வாழைப்பழம், வண்டிக்கு மாலை, நல்ல பெரிய மாலையாவே ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. வண்டிக்கு மாலை. எல்லாருமே இன்னைக்கு பிஸியா இருப்பீங்க. வண்டியை கழுவணும், எல்லாமே பண்ணணும், இருக்க வீட்டுல தொலைஞ்சு போன ஆயுதத்தெல்லாம் தேடணும். அதனால எல்லாரும் பிஸியா தான் இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ வாங்கிட்டு வந்ததோடு இல்லாமல் நிறைய பழம். அப்போ ஓடுதுடா பழம்லாம். பழம் நிறையா வாங்கிட்டு வந்திருக்காங்க சாமி கும்பிட்ட. அது போக இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு முக்கியமான தேவை இந்த பொரி பொட்டுக்கடல அவலு தாங்க. அவலு, பொரி பொட்டுக்கடல ஆயுதம். அது போக சுண்டல், பொங்கல், அதெல்லாம் என் சமையல் அறையில் ரெடியாக இருக்குது. அதையும் நான் காட்டுறேன். இது சாமிக்கு மாலை, தேங்காய், வாழைப்பழம், பூ, இதெல்லாமே இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டு வந்துட்டாரு. நான் போகலை, அவரே எல்லாமே வா வண்டிக்கு கட்டுறதுக்கு ரெண்டு வாழை மரமும் வாங்கிட்டு வந்துட்டாரு. இந்த விசேஷ நாள் வந்தாலே இந்த மாவிளை தோரணம் மட்டும் ரேட்டு கொடுத்து எதுக்கு வாங்கணும்? பக்கத்து வீட்டு மரத்துல இருந்தே பறிச்சாச்சு. அதுல நல்ல இலையா நம்ம பறிச்சு தோரணம் கட்டிட வேண்டியதுதான்.
வீட்டு வாசல்ல மாவில தோரணம் கட்டியாச்சு. எங்கள் வீட்டு மணி பிளான்ட் சூப் சூப்பராக எங்கள் வீட்டு மணி பிளான்ட் வளர்ந்துருச்சு, கொடி மாதிரி.
ஏ
என்னம்மா
ம்
வீட்டு வாசலுக்கு வாழை மரமும் நட்டாச்சு. சரி, எனக்கு ஒரு டவுட், இது வண்டி கட்டுவாங்களா வாசலில் கட்டுவாங்களா? நான் பார்த்த வரைக்கும் எங்கள் ஏரியாவில் எல்லாமே வாசலில் தான் கட்டி வச்சுருக்காங்க, வண்டிக்கும் கட்டுவாங்க.
வாசல்லையும் கட்டுவாங்க, வண்டிலையும் கட்டுவாங்க.
சரி, என்னங்க?
கத்தி அங்க பாரு, ஜன்னல்ல இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமிக்கு இலையெல்லாம் போட்டு படையல் எல்லாமே போட்டு வச்சுட்டோம். படையல்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்ச சாப்பாடு, பொரி, பொட்டுக்கடலை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் ஸ்வீட்டு, பழம் இதெல்லாம் வச்சாச்சு. நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே படையலுக்கு வச்சாச்சு. விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். அது போக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, என்னென்ன ஆயுதம் யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாமே கழுவி சந்தன குங்குமம் போட்டு வச்சாச்சு. நான் பார்த்தீங்கன்னா அருவாமனை, அதுக்கப்புறம் அருவா எங்கள் வீட்டில் இருக்கிறது, அது ரெண்டும் கழுவி போட்டு வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ணுற டூல்ஸ் எல்லாமே இன்றைக்கி பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தன குங்குமம் போட்டு எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காரு. இனி இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய்ச்சி பாப்பாவோட டூல்ஸ் இருக்குது. அவங்களுக்கு என்ன டூல்ஸு? என்ன தங்கம்? புக்கு கரெக்டாக சொல்லிட்டாங்க. அவங்க புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சு சாமி கும்பிடணும். ஏன்னா Aayutha poojai, சரஸ்வதி பூஜை ரெண்டுமே நம்ம தனித்தனியாக கும்பிட மாட்டோம், ரெண்டும் ஒரே நாள் தான். அப்படிங்கிறப்ப ஆயுதமும் வைக்கணும், சரஸ்வதி பூஜைக்கு புக்கும் வச்சு சாமி கும்பிடுவோம். ஓகே, நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிடலாம். எங்கள் வீட்டுக்காரர் அழகாக அவரோட டூல்ஸ் எல்லாமே எடுத்து சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூவும் வச்சுட்டாரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோடது பார்த்தீங்கன்னா அருவாமனை, அருவா, இது ரெண்டும் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடில் படையல் போட்டு சாப்பாடு எல்லாமே வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், சாப்பாடு நான் சமைச்சது, அப்புறம் பொரி பொட்டுக்கடல, ஸ்வீட்டு எல்லாம் வச்சுட்டேன். இனி நம்ம வண்டிக்கு மாலை போடணும், வண்டிக்கு பூஜை பண்ணணும். வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம்.
கொண்டா சாமி, அதை பொம்மையை நல்லா வச்சு தரேன் கொண்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. எல்லாத்துக்கும்
நீங்க உங்க வீட்டுல எந்த மாதிரி Aayutha poojai கொண்டாடினீங்க? உங்க வண்டிக்கு பொட்டு வச்சிங்களா, இல்ல உங்க தொழில் பண்றதுக்கெல்லாம் பொட்டு வச்சிங்களா, எப்படி கொண்டாடினீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எந்த ஊர்ல இருந்து நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்ட்டு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான். இதுதான் எங்களோட இன்னைக்கு Aayutha poojai. எல்லாமே வச்சு திருப்தியா படையலெல்லாம் போட்டு நாங்க சாமி கும்பிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க Family யான எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்பதான் அடுத்தடுத்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம அடுத்த ஒரு புது வீடியோல பார்க்கலாம். பாய்.